அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் முப்பதாம் தேதி, ஆடி மாதம் பதினாலாம் தேதி, புதன்கிழமை விடியற்காலை வானிலை நிலவரம். நான் இதில் போட்டிருக்கேன் பாருங்கள், அவசர அவசிய அறிவிப்பு. எதுக்காக கேட்டிங்கன்னா, எப்போதுமே ஆடி மாதத்தில் பெரிய பெரிய மழை இருக்காது, நிகழ்வு இருக்காது. ஆனால் இப்போ பெய்ய போகுது அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். முன்குருவை நட்டவங்கெல்லாம் அறுவடை வச்சுருப்பீங்க, ரைட்டு. இப்போ வந்து இன்றைக்கி ஆடி பதினாலு, இன்றைக்கி பெரிய மழை கிடையாது. ஆடி பதினஞ்சும் பெரிய மழை கிடையாது. ஆனால் சனி ஆடி ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி, அதாவது ஆடி பதினாறு மழை தொடங்கலாம். ஆகஸ்ட் ரெண்டு ஆடி பதினேழு நிச்சயமான மழை, ரைட்டுங்களா? ஆடி பதினெட்டு அதுலேருந்து மழை தான். அதில் ஆகஸ்ட்டு பன்னெண்டு ஆடி இருபத்தி ஏழு வரைக்கும், இருபத்தி ஏழுன்னு சொல்ல முடியாது, ஆடி முப்பது ஆகஸ்ட் பதினஞ்சு வரைக்கும் கூட இந்த மழை தொடர வாய்ப்பு. என்னான்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு சுழற்சி இல்லை, ரெண்டு சுழற்சி வரப்போகுது. ரெண்டாந்தேதி வாக்கில் ஒரு, அதாவது வங்கக்கடலில் தென் மேற்கு வங்கக்கடலில் இலங்கைக்கு அருகே ஒரு சுழற்சி உருவாகி அது தாழ்வு மண்டலம் வரைக்கும் வலுப்பெற போகுது, ரைட்டுங்களா? அது வந்து டெல்டா கரையோரங்கள் வழியாக கரை கடக்க போகுது தாழ்வு மண்டலமாக. அதனால் தாழ்வு மண்டலமாக கரை கடந்த, அதாவது கல்ஃப் ஆஃப் மன்னார், அதாவது மன்னார் வளைகுடா வரைக்கும் கூட அது போகும் வழியாக மெதுவாக கரை கடக்கணும். கனமழை வாய்ப்பு காற்றில், அதாவது வந்து இது இசிஎம்எஃப் கூட நேற்று இல்லைன்னு சொல்லிகிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து இசிஎம்எஃப் வந்து அப்சர்வேஷன் வந்து இல்லை, இது வந்து ம அப்படியே இறங்கி மன்னாரோட வழியாக இந்த சுழற்சி, அதாவது மேலிருந்து மேலடுக்கு சுழற்சி கீழே இறங்கி சென்னைக்கும் டெல்டாவுக்கும் இடையில கரையை கடந்து அரபிக்கடலுக்கு போகும்னு சொல்லுது. இதே மீன் டைம் ஆறாம் தேதி ஆகஸ்ட்டு ஆறாம் தேதி இன்னொரு சுழற்சி ஒன்று உருவாகி அது வந்து தெற்கு ஆந்திரா சென்னைக்கிட்ட அதுவும் போகலாம் அப்படிங்கிற ஒரு இருக்குது. இதனால் என்னான்னு கேட்டிங்கன்னா, வழக்கத்திற்கு மாறாக ஒரு கனமழை வாய்ப்பு டெல்டா மாவட்டங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஏதாவது குறிப்பாக ஏன் டெல்டா மாவட்டங்கள்னு சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மாதமாக ரெண்டு மாதமாக சுத்தமாக கடற்கரை ஓரத்தில் நான் சொ எப்பொழுதும் சொல்வேனே, அதாவது கடலூருக்கு தெற்க ஒரு அறுபது கிலோமீட்டர் மேற்க அப்படியே வச்சிங்கன்னா ஒரு ஸ்கொயராக வேதாரண்யம் வரைக்கும் சுத்தமாக மழை கிடையாதுங்க. இது வந்து ஆங்காங்கே மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. சுத்தமாக மழை இல்லைன்னா ஏதாவது ஒரு மாவட்டத்தில் ஒரு ஒரு சும்மா ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் சர்க்கிள் தான் மழை பெஞ்சிருச்சு, மழை இல்லை, ரைட்டு. இந்த மழை என்னுடைய இயல்பு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மேகமூட்டமான மழை இன்றைக்கே வந்து மேகமூட்டமான வா வானிலை தான் ஒரு மூணு நாளாக இருக்குது. ஆனால் மேகமூட்டத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு வானிலை அமைப்பு இருக்கே தவிர அதை குளிர்விப்பதற்கான ஒரு அமைப்பு இல்லை. அதனால் மழை இறங்கலை. ரைட்டுங்களா? சரியான மேகம் இருக்குது, ஆனால் மழை பெய்ய மாட்டேங்குது. ஆனால் இந்த நிலைமை மாறப்போகுது. எப்போ? வர்ற சனிக்கிழமை நிச்சயம், வெள்ளிக்கிழமையே ஆரம்பிக்கலாம். வர்ற சனிக்கிழமை நிச்சயம், ஆகஸ்ட் ரெண்டு ஆடி பதினேழு, அதுலேருந்து ஆடி இருபத்தேழு ஆடி முப்பது வரைக்கும் கூட இருக்கலாம். ஆகஸ்ட்டு பன்னெண்டு அல்லது பதினஞ்சு. இது வந்து இந்த மழையினுடைய இயல்பு மதியமே ஆரம்பிச்சிடும். வச்சுக்கிட்டு சும்மா வெப்பசலன மழை மாதிரி, வெப்பசலன மழையோடு இணைந்த காற்று சுழற்சி மழை. அதனால் இந்த மழை வங்கக்கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு நிச்சயமான, அதாவது வந்து சென்னை, செங்கல்பட்டு, இது பாண்டிச்சேரி, காரைக்கால், வேதாரண்யம் வரைக்கும், மத்திய மாவட்டங்களில் மதுரை வரைக்கும், மதுரை, திருச்சி அது வரைக்கும், தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென் மாவட்டம் தூத்துக்குடிலாம் எப்போதுமே தென்மேற்கு பருவமழை சராசரியாக ரெண்டரை சென்டிமீட்டர் தான். இதில் இப்போல்லாம் பத்து சென்டிமீட்டர் மழை பெய்ய போகுது. அதனால் ஒரு கடுமையான மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இதே இப்போ ரெண்டாம் தேதி மீன் டைம் ஒரு சுழற்சி வர்றப்பயே இதுக்கிட்ட மியான்மர்கிட்ட மேற்கு வங்கத்துக்கிட்ட ஒரு லோ ஒன்று, ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு அங்கேயும் போக போகுது. அதாவது ஒன்று ஒன்று ஆகஸ்ட்டு. அப்போ தான் வந்து மூணா ரெண்டில் அது போய்கிட்டு இருக்கிறப்பயே ரெண்டு மூணாம் தேதி வாகில் இங்கே மேலடுக்கு சுழற்சி ஒன்று ஏற்படுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஆறு கிலோமீட்டர்லேருந்து அப்படியே கீழே இறங்க போகுது. முதல்ல நீங்கள் இதில் நம்ம ஃபிகரில் பார்த்துருப்பீங்க, வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இறங்கி போக போகுது. இப்போ நீங்கள் பார்க்கலாம் தெரியும். அதாவது வந்து ஒரு கடுமையான செகப்பாக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து ஒரு கடுமையான மழை வாய்ப்பை ஏற்படுத்த போகிறது. இதில் மழையில் வந்து இப்போ தூசு இதெல்லாம் காற்றில் நிறைஞ்சி இருக்குது. மழை பெஞ்சு ரொம்ப நாளாகுது டெல்டாவில். அதனால் கார்பன் துகள்கள் ஏறி இருக்குது. அதனால் கடுமையான இடி மின்னல் இருக்கும். ரைட்டுங்களா? இந்த மழையில் கடுமையான சூறை காற்றுடன் இடி மின்னல் இருக்கும் கடுமையாக. அதனால் விவசாயிகள், பொதுமக்கள் வந்து சர்வ ஜாக்கிரதையாக இந்த பத்து நாள் மழையை அணுகணும், அலட்சியம் செய்யக்கூடாது. ரைட்டுங்களா? அப்போ வந்து என்ன இது, இந்த பம்பு செட்டில் இருக்கிற கேரியர்லாம் பிடுங்கி வைக்கணும், இல்லைன்னா நோ வோல்ட்டு கால்ட்டு போயிடும். இந்த டிவியெல்லாம் ஆஃப் பண்ணி வைக்கணும். இடி இடி ஏதாவது இறங்குச்சு கரண்ட்டு இந்த பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா டிவி வழியாக ஹெச்டிஎம்எல் கேபிள் இதெல்லாம் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் ஒன்றும் பயமுறுத்தலை, இது வந்து நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. ரைட்டுங்களா? இப்போ வந்து இந்த மேப்பு சொல்கிறத நம்ம வந்து கேட்டுட்டு வருவோம். இது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நீங்கள் மழை பெய்யுன்னு சொல்கிறீங்க, பெய்யல, ஏன் சார் போடுறீங்க அப்படின்லாம் இல்லை. ஆனால் நீ இது நிச்சயமாக நடக்குங்கிறதுனால தான் அதெல்லாம் துணிஞ்சு நான் இப்போ வந்து இதை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரைட்டுங்களா? அடுத்தது இந்த மழை முடிஞ்சிடுச்சுன்னா, அதாவது வந்து ஆடி முப்பது வரைக்கும் அறப்பறக்கிறது கஷ்டம். ரைட்டுங்களா?
அதுக்கப்புறம் ஆவணி முதல்லேருந்து ஆவணி இருபது தேதி வரைக்கும் அறுவடை செய்யலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதாவது செப்டம்பர் எட்டு ஆவணி இருபத்தி மூணுலேருந்து அக்டோபர் ஆறு புரட்டாசி இருபது வரைக்கும் கடுமையான மழை இருக்குது. அதனால் ஆவணி இருபத்தி மூணுக்குள்ளே அரப்பு அறக்கிறவங்களுக்கு, இருபதுக்குள்ளே அரப்பு அறக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதாவது செப்டம்பர் எட்டுலேருந்து அக்டோபர் ஆறு வரைக்கும் புரட்டாசி இது வரை வரைக்கும், அதாவது புரட்டாசியில் மண்ணுருக பேயுமா இல்லை பொன்னுருக காயுமா? இந்த வாட்டி மண்ணுருக பேய போகுது புரட்டாசி முத முன் புரட்டாசியில், பின் புரட்டாசி இருக்காது. ஐப்பசி இருபது தேதி வரைக்கும் மழை இருக்காது. புரட்டாசி இருபதுலேருந்து ஐப்பசி இருபது வரைக்கும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீண்ட கால வானிலை அறிக்கை, வானிலை எப்படி வேணாலும் மாறலாம், என்னுடைய கணிப்பு. இதில் நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. எம்ஜேஓ பார்க்க வேண்டியிருக்கு, இஆர் வேவ்ஸுங்கிற வந்து ஈக்குவட்டிக்கல் ராஸ்பி வேவ்ஸ், நிலநடுக்கோட்டு ராஸ்பி அலைவுகள், எஸ்எஸ்டி அதாவது வந்து சி சர்ஃபேஸ் டெம்பரேச்சர், ஐடிசின்னு சொல்லக்கூடிய டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் இன்டர்னல் க அதாவது வந்து நிலநடுக்கோட்டு அந்த கன்வர்ஜென்ஸ் ஜோன் வந்து எப்படி இருக்குது. இதில் வேறு இது இறங்கிட்டு இருக்கு. அதாவது கடக ரேகையிலேருந்து மகர ரேகைக்கு, அதாவது வந்து உத்தராயணத்துலேருந்து தட்சிணாயனம் வந்துக்கிட்டு இருக்கு. சூரியன் குத்துக்கதிர் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி வந்து கீழே இதுக்கு போயிடும், மகர ரேகைக்கு போயிடும். அப்போ தான் வந்து நமக்கு மழை காலம். இப்போ வந்து நம்மளை கிராஸ் பண்ணுறப்ப என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐடிசி இன்டர்னல் க டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் சோனுங்கிறது நமக்கு ஏற்பட்டு அதனால் ஏற்படுறது தான் இது. இதுவும் இல்லாமல் ரெண்டு நாள் முன்னாடி அந்தமானில் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. அறுபது கிலோமீட்டர் அந்தமான்லேருந்து போர்ட்டு பிளேர்னு சொல்லக்கூடாது, அது என்னமோ இப்போ பேர் வச்சுருக்காங்க, விஜயநகரம். அங்கேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு இது ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டு அதனுடைய தாக்கமும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு அதாவது வந்து புவி வெப்பமயமாவதனால காலநிலை மாற்றம்ங்கிறது தவிர்க்க முடியாததாக ஆகிவிட்டது, ரைட்டுங்களா? இப்போ வந்து இப்போ உத்தராயணத்துலேருந்து தட்சிணாயனத்துக்கு இறங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த சூழ்நிலையில தான் வழக்கத்துக்கு மாறாக ஆடி மாதத்தில் ரெண்டு சுழற்சி தமிழகத்துக்கு அருகே ஏற்பட்டு, ஒன்று டெல்டா கரையோரங்களில் கரை கடக்க போகுது, ஒன்று சென்னை ஆந்திரா இடையே கரை கடக்க போகுது, ரைட்டுங்களா? இப்போ வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நாலாம் தேதி அது வந்து க இது கிராஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்தது வந்து நாலு அஞ்சு ஆறு ஏழு, இது வந்து அஞ்சாம் தேதி மேப்பு. இது வந்து இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இது மழையே பெய்யல, நீங்கள் சொல்லி சொல்லி மழையே பெய்யல, மழையே பெய்யாது, ஏன் சார் வெட்டித்தனமாக சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டவங்களுக்கு மழை போதுங்கிற அளவுக்கு இப்போ கதிர் வந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, இப்போ அறுவடை வச்சிருக்கிறவங்களும் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இது வந்து கொஞ்சம் இடைஞ்சலான மழை. சர்வ ஜாக்கிரதையாக இருங்க. கொள்ளிடத்தில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கனஅடி தண்ணி போக போகுது பதினெட்டாம் பேரப்போ. இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு அந்த தண்ணி.
ஒன்று முப்பது கூட போகலாம். ஏன்னா பவானி சாகர்லேருந்து அந்த தண்ணி வேறு வந்துகிட்டு இருக்குது. அது ஒரு இருபத்தஞ்சாயிரம் கனஅடி சேர்ந்துச்சுன்னா ஒன்று ஐம்பத்தஞ்சு ஒன்று எழுபது வரைக்கும் போகலாம் என் கணக்குப்படி. ரெண்டு கூட போகலாம், தப்ப இது இல்லை. தென்மேற்கு பருவமழை சுத்தமாக நின்று போச்சு. வர்ற தண்ணி ஒரு வாரம் பத்து நாள் ஆகும்னு வச்சுங்களேன். மேட்டூரே ஏதாவது ஆகிடுச்சுன்னு உடச்சிட்டு வந்துச்சுன்னா தண்ணி வர்றதுக்கு நமக்கு பத்து நாள் ஆகும். இதுதான் வந்து இயல்பு. இது வந்து இப்போ எட்டாம் தேதியெலாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக டெல்டா கரையோரங்களில் ஆறாம் தேதி இருக்குது. அடுத்தது வந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் ஆறாம் தேதி ஒரு சுழற்சி இருக்குது. அது வந்து இது வந்து காட்டில் அது வந்து பன்னெண்டு பதினஞ்சு வரைக்கும் கூட மழையை தமிழகத்தில் நீடிக்க செய்யும். மேற்கு தொடர்ச்சி அதாவது ஆந்திரா வரைக்கும் இல்லை முதலிடத்தை பிரிக்க போகிறது டெல்டா மாவட்டங்களும் வடகடலோர மாவட்டங்களும், அடுத்தது தெற்கு மாவட்டங்களும், அதாவது தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களும் பிடிக்க போகுது. மதுரை கடுமையான வெயில், அங்கெல்லாம் வந்து மழை பெய்ய போகுது. திருச்சி நல்ல மழை பெய்ய போகுது. டெல்டா மாவட்டங்கள் அதாவது வங்கக்கடலோர மாவட்டங்களில் கடுமையான மழை, மிக கனமழை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஏதோ ஒரு மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரி அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஒரு நீண்ட நாள காண்டில் தான் அது. இது உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன். நீங்கள் வந்து டேட்டை குறித்து வச்சிங்க. அதாவது பதினெட்டாம் பேருக்கு முத நாள் ரெண்டாம் தேதி நல்ல மழை இருக்குது. அதற்கான அதாவது இடி இருக்கும், சூறைக்காற்று இருக்கும். அதற்கான முன்னேற்பாடுகளை செஞ்சிங்க. ஏன்னா நவுகாஸ்ட்டு அலர்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த நேரத்துக்கு சொல்லி ஒரு புண்ணியமும் இல்லை, முதல்லயே சொல்லிடுறோம். அதாவது வந்து வர்றதுக்கு முன்னாடியே அதை சொல்லி அதற்கான பாதுகாப்பு இருக்கிறது தான் நமக்கான அறிவார்ந்த ஒரு செயல்னு நான் நினைக்கிறேன். அதனால் வர்றதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் இருக்குது. அதனால் அதை நான் நம்புகிறேன். அதனால் அது உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். ரைட்டுங்களா? இந்த நிகழ்வு வந்து மாறி போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா ரெண்டு சுழற்சி இருக்குது. ஒன்று முன்ன பின்ன அப்படி இருந்தாலும் இன்னொன்று வந்து நிச்சயமாக வந்து மழை பெஞ்சிரும். ரெண்டுலேருந்து பன்னெண்டு இல்லை பதினஞ்சு வரைக்கும் ஒரு பன்னெண்டு பதிமூணு நாளைக்கு கடுமையான மழை. மதியம் வந்தாலே மழை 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 மழைங்கிற ஒரு பேச்சு இருக்கும். அங்கே வந்து பள்ளத்தில் தண்ணி நின்றுச்சு, இங்கே பயிர் அழி, இந்த இது இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்ப்போம். அதெல்லாம் நடக்கக்கூடாது. அதற்கான முன்னேற்பாடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நடக்காது. ஏன்னா வாய்க்கால் தண்ணி வந்துருச்சு, வாய்க்கால் தண்ணி வந்துருச்சு. இந்த நேரத்தில் தான் இடைஞ்சல்லாம் நடக்கும். வெட்டித்தனமாக தண்ணி திறந்து விடுவாங்க, வடி தண்ணி வரும், நல்லா பூமி ஊறி போயிருக்கு, குளம்லாம் நம்பி போயிருக்கு. இந்த நேரத்தில் வந்துச்சுன்னா குறுவை நிச்சயமாக பாதிக்கப்படும். இன்சூரன்ஸ் சம்மந்தமாக நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, அது வந்து உங்களுடைய சாய்ஸுக்கு விட்டுறேன். நான் அதில் அதை பற்றி ஈடுபடுறதுக்கே இல்லை. ரைட்டுங்களா? அதனால் வந்து இந்த பத்து நாள் மழைங்கிறது இருக்குது. அதில் என்ன நான் சொல்கிறது இருக்குது. ஆடி முப்பது வரைக்கும் மழைங்கிறது இருக்குது. அதுக்கப்புறம் அறுவடை செய்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது. அதுவும் ஒரு இருபது நாள் தான் டைம் கொடுக்கும். ஆவணி இருபத்தி மூணு வரைக்கும், இருபது வரைக்கும், அதுலேருந்து புரட்டாசி வரைக்கும் வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்தது போல் ஒரு மழை இருக்க போகுது.
நிச்சயமான அந்த மழை இருக்கும், கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். வடகிழக்கு பருவமழை காலத்தில் ஐப்பசி மாதத்தில் பெய்ய வேண்டிய மழை முதலே பெய்யும். தென்மேற்கு பருவமழை மாதிரி தான். அதனால் வடகிழக்கு பருவமழை முதலே ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஐப்பசி இருபது தேதி வரைக்கும் பெரிய மழை இருக்காது. ஐப்பசி மூணாம் தேதி தீபாவளி அப்போல்லாம் ஒரு பெரிய மழை இருக்காது. வியாபாரிகளுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்கிறது நினைக்கிறேன். ஒரு நீண்டகால வானிலை இருக்குது, இதில் சேர்த்து சொல்லிகிட்டு இருக்கேன். விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது சூதகமாக இருந்துங்க. நன்றி, வணக்கம்.